ஜூலை மாதம் 3ஆம் தேதி இந்தியாவின் திருத்தூதர் புனித தோமாவினுடைய பெருவிழா. ஆண்டவர் இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்றத்திற்கு பிற்பாடு கேரள மாநிலத்திலே தன் வாழ்வை முழுமையாக நற்செய்திக்காகவும் இயேசுவுக்காகவும் அர்ப்பணித்து இன்றைக்கு சென்ட் தாமஸ் கிறிஸ்டியன்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற அளவிற்கு புனித தோமா தன் வாழ்வை கிறிஸ்துவுக்காக முழுமையாக அர்ப்பணித்து நாம் வாழுகிற தமிழகத்தின் தலைநகரத்திலே தன் உயிரை ரத்தம் சிந்தி உயிர் நீத்து இன்றைக்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய கல்லறையை காண்கின்ற போது இயேசுவுக்காக தன் வாழ்வையே முழுமையாக கரைத்து கொண்ட விதங்களை பார்க்க முடியும். நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று சொல்லி மகிழ்ந்த புனித தோமாவை போல நாமும் நற்செய்திக்காக இயேசுவுக்காக வாழ துணிவோமா? மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, உம் அன்பு திருமகன் உயிர்த்த இயேசுவை எங்கள் வாழ்வின் அனுபவங்களில், பயணங்களில், தேடல்களிலே கண்டு மகிழ அருள் தாரும். ஆமென்.